ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய இந்த வாக்கினை யாராலும் அவ்வளவு எளிதாக கேட்டுவிட முடியாது. ஆனால் இந்த பதிவானது உன் கண்களில் பட்டு நீயும் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு இதை கேட்கும் பாக்கியத்தை நீ பெற்றால் முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்லமே. அதன் பலன் மிகவும் அற்புதம் நிறைந்ததாக இருக்க போகின்றது. உன்னை ஒதுக்கும் இடத்திலும், யாராவது உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் மதிப்பளிக்காத இடத்திலும், உன்னுடைய செயல்களும் நீ பேசுவதும் போலி பொய் என்று சொல்லும் இடத்திலும் நீ யார் என்பதை நீ நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என் செல்லமே. நீ யார் என்று உனக்கு தெரிந்தால் போதும். உன்னுடைய அப்பா எனக்கு தெரியும், நீ அது போதுமே. மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வதால் என்ன மாறப்போகின்றது? எதுவும் உன் வாழ்வில் மாறாது. ஏனெனில் உன்னை சரியாக புரிந்தவர்கள் சந்தேகப்பட மாட்டார்கள். ஆனால் நீ தவறு என்று சொல்லுபவர்கள் சரி என்று தெரிந்தாலுமே கூட ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நீ தெரிந்து கொள். நீ உண்மையாக இருந்தால் அமைதியாக நீ அவர்களை விட்டு கடந்து சென்று விடு என் செல்லமே. உன்னுடைய மனசாட்சிக்கும் எனக்கும் நீ உண்மையாக இருந்தால் போதும். உன்னையும் உன் குண நலன்களை பற்றியும் அத்தனை விஷயங்களையும் பற்றி அறிந்தவராக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். நன்மையோ தீமையோ அவரவருக்கு உண்டான பலன் இன்று இல்லை என்றாலும் என்றாவது நிச்சயம் அவர்களுக்கு கிடைக்கும். நீ நல்லது செய்தால் நன்மைகளை அனுபவிப்பாய், தீமைகளை செய்தால் தீய வழியில் சென்று அலையக்கூடும். அதற்காகத்தானே என் பிள்ளைகளை நாடி உங்களுக்கான வாக்கை கூறி காப்பாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன். ஏதோ ஒரு தவறு செய்து விட்டாய் என்றால் அங்கே பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே என் செல்லமே. நீ உண்மையை சொல்லி அங்கு மாட்டிக்கொண்டாலும் அதன் பிறகு நிம்மதியாக நீ வாழலாம். ஏனெனில் பொய் வாழவும் விடாது, உண்மை உன்னை சாக கூட விடாது. எல்லா இடங்களிலும் உண்மை பேச முயற்சி செய். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு நீ உண்மையாக இருக்கலாமே தவிர மற்றவர்கள் சொல்லும் எல்லா விஷயங்களுக்கும் நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உறவுகளுமே சேர்ந்து அதையும் ஜீரணித்து காட்டி உனக்கு வெற்றியை கொடுக்கும் சக்தியாக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் மறைவாகவும் மௌனமாகவும் நீ யாருக்கும் தெரியாமல் செய்கின்ற தர்மம் தான் உண்மையான தர்மம். மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு தவறு செய்ய வேண்டும் என்று நீ யோசிக்காதே. பழிக்கு பழி என்பது ஒரு பொழுதுமே தீர்வு கிடையாது என் செல்லமே. இன்று நீ கஷ்டப்படுவதால் நாளைய நாள் எப்படிதான் இருக்குமோ, வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களாலேயே கழிந்து விடுமோ என்று நீ யோசிக்காதே. உன்னுடைய நிலைமையை மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். உன்னுடைய ஆஞ்சநேயர் நிச்சயம் உனக்கானதை நான் செய்து தருகிறேன். நீ ஓடி ஒளியவும் வேண்டாம், கலங்கி புலம்பவும் வேண்டாம். தர்மத்தின் பக்கம் இருந்தால் போதும். வாழ்க்கை என்னும் யுத்த களத்தில் நிச்சயம் நீதான் வெற்றி பெறப் போகிறாய். உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது நீ ஏன் உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படுகிறாய்? கோபப்படுபவர்கள் எல்லாம் சாபம் பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொள். நீ கோபப்பட்டு சாபம் பெறப் போகிறாயா அல்லது இன்புற்று முக்தி அடைய போகிறாயா என்பதை யோசித்து கோபப்படுவதை அறவே தவிர்த்து விடு என் செல்லமே. உனக்கான அமைதியையும் பொறுமையையும் நான் கொடுத்துதானே வைத்திருக்கிறேன். பிறகு தேவையில்லாத இந்த கோபத்தை எதற்காக தூக்கி சுமக்கிறாய்? நான் எப்பொழுதுமே உன்னுடைய கண்கள் முன்னால் வந்து போய்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் என்னை கண்டு கொள்வதே இல்லை. நீ பாவம் செய்தால் அது உனது வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்து ஏன் தவறு செய்தாய் என்று உன்னை கேள்வி கேட்க வைக்கும். ஆனால் நீயே புண்ணியம் செய்தால் அது உனக்கான நன்மையாக வந்து சேர்ந்து உன் வாழ்விற்கு பதிலாய் கொடுக்கும் என் செல்லமே. நீ எதற்கும் கவலைப்படாதே. சுயநல உணர்வு கொண்ட உறவுகள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் முக்கியமான உறவாக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கும் பொழுது எந்த சுயநலமும் உன்னை எதுவும் செய்ய முடியாமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். மன கட்டுப்பாடு உனக்கு அவசியம் என் செல்லமே. இல்லாவிட்டால் உன் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியாது. நீ என்னதான் தகுதியும் திறமையும் நீண்ட ஆயுளும் இருந்தாலும் பல விஷயங்களில் உனக்கு மன கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. எல்லா விஷயங்களையும் உன்னால் செய்ய முடியும் என்பதை நினை. அதில் நல்லதை மட்டும் செய். எதுவுமே உன் வாழ்க்கைக்கு முடிவு ஆகாது என் செல்லமே. எனது முகம் பார்த்து நீ உருகி அழுகும் பொழுது உனது துயரத்தால் நானே கரைந்தோடி விடுகிறேன். வருத்தப்படாதே. நீ வீழ்வதற்கும் தோற்று போவதற்கும் கண்கள் கலங்குவதற்கும் ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க ஒரே காரணமாக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருப்பேன். நான் உன்னை வெற்றிகரமாக சந்தோஷமாக வாழ வைக்கிறேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் பல படைப்புகள் இருக்கும் பொழுது, பல உயிரினங்கள் இருக்கும் பொழுது அதை படைத்த நானும் உண்மைதான் என்று உணர்ந்து கொள். என் மீது சந்தேகப்படாதே. நானே உனக்கு கருணை கடலாகவும் அன்பில் அம்மாவாகவும் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள். என்னை நோக்கி ஓடிவா. நீ சிந்தனை செய்த விஷயங்களையும் உன் மனம் ஆசைப்பட்ட விஷயங்களையும் என்னிடம் எதிர்பார்த்ததையும் நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன். எண்ணம் முழுவதும் நான் இருந்தால் உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகி போய்விடும் என் செல்லமே. நான் அமர்ந்த உனது உள்ளத்திற்குள் இனி துன்பம் என்பதை நான் வரவிடவே மாட்டேன். காயங்களை மனதில் சுமந்து கொண்டு சிரிப்பது என்பது எளிதானது கிடையாதுதான். ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் நீ சிரிக்க தொடங்கிவிட்டாலே போதும், எந்த காயமும் உன்னை எதுவுமே செய்துவிட முடியாது. எப்பொழுதும் எல்லார் கண் முன்னாடியும் சிறு புன்னகையை உன் முகத்தில் ஏந்திக் கொள் என் செல்லமே. சில உறவுகள் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே, சில உறவுகள் உன்னை ஒதுக்கி வைத்து அவமானப்படுத்துகிறார்களே என்று நினைக்காதே. அவர்கள் கண் முன்னால் நீ வாழ்ந்து காட்டு. அவர்கள் உன்னை தேடி வந்து அவர்கள் தேவைக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொடு என்று காரியத்தை சாதிப்பதற்காக உன்னை தேடி வரும் வரை உயர்வாக நீ வாழ்ந்து காட்டு.
உன் வாழ்க்கையை உயர்வானதாக நான் மாற்றி அமைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத கை இந்த உலகத்தில் உன் ஆஞ்சநேயரின் கைகள்தான். துரோகங்களால் நீ விழுந்தாலும் சரி, அல்லது பிரிவுகளால் உடைந்து போனாலும் சரி, மற்றவர்களின் வார்த்தைகளால் வெந்தே போனாலும் சரி, அல்லது கண்ணீரால் உன் உடல் முழுவதும் நனைந்தாலும் சரி, உன்னுடைய கரம் பற்றி உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். சொந்தம் என்று சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் உனக்கு உண்மையான சொந்தம் இல்லை என் செல்லமே. ஆனால் உன்னுடைய ஆஞ்சநேயர் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன் தானே. இந்த உறவு ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாது என்பதை ஏற்றுக்கொள். நீ வந்த உலகில் நான் கொடுத்த இந்த உடம்பில் சொந்தம் என்பது உனக்கு ஏது? எல்லாமே என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு சில உறவுகள் உன்னை சுற்றியே இருந்து கொண்டு உன்னை காயப்படுத்துவார்கள், கஷ்டப்படுத்துவார்கள். ஒரு சிலர் மன வேதனையையும் வலியையும் கொடுப்பார்கள். ஒரு சில சமயங்களில் வெறுத்து ஒதுக்கக்கூடிய அளவிற்கு வஞ்சனை செய்வார்கள். ஆனால் இதை எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு எல்லாமே சேர்ந்ததுதான் உலகம், எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்பதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் அவ்வளவுதான் உறவுகள் என்று நீயே மாறிவிடுவாய். ஏனெனில் இந்த கலியுக காலத்தில் யாரையும் எவரையும் குறை சொல்ல முடியாது என் செல்லமே. அவரவர் சுயநலத்தோடு வாழும் உலகமாக இந்த கலியுக காலம் மாறிவிட்டது. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். ஆனால் மற்றவர்களை மாற்ற உன்னால் முடியாது. உன் மனதிற்குள் எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். முடிந்தால் மாற்று, முடியாதவரை அதை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள்ளவும் மனம் இல்லை என்றால் அதை உன்னுடைய ஆஞ்சநேயர் பொறுப்பில் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப்பார். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.